ஹலோ மக்களே, காலையிலே கதற விட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விஜே பார்வதி, இன்னொரு பக்கம் வியானா, எப்ஜேவையும் ஆதிரியையும் ஓட விட்டுட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களெல்லாம் வேலையெல்லாம் செய்ய முடியாது, வேணும்னா நீங்களே செஞ்சுக்கோங்க, இல்லை செய்யணும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் இவங்களால ஏற்றுக்கவே முடியல. அது எப்படி செய்யாமல் போயிடுவீங்க, அது எப்படி செய்யாமல் போயிடுவீங்க, சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்லேருந்து யார் சொன்னாலும் என்ன சொன்னாலும் நீங்கள் செய்யணும் தானே, நீங்கள் ஏன் செய்ய மாட்டேன்னு சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, இப்படியெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக காலையிலே வந்து தொடங்கியிருக்கு. விஜே பார்வதி அவர்களும் வியானா அவர்களையும் எப்ஜேவையும் ஆதிரியும் அடித்து ஓட விட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி அவர்களும் வியானா அவர்களும் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸ்க்கு வந்து வந்தாங்க. அதே மாதிரி பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து சபரிநாதன் அவர்களும் எப்ஜே அவர்களும் உள்ளர போனாங்க. ஆக்சுவலாக எனக்கு என்னமோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் எல்லாமே ஸ்கிரிப்டில் ஓரியன்டாக போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ரீசன் என்னென்னா, ஆதிரை எங்கே இருக்கிறாங்களோ அந்த இடத்துல எப்ஜே போகிறாரு, இல்லை எப்ஜே எங்கிறாங்களோ அந்த இடத்துக்கு வந்து ஆதிரை போடப்படுகிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இதெல்லாம் அதுவாக நடக்குதா, இல்லை இவங்களா பிளான் பண்ணி பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. சரி, இது ஒரு பக்கம் ஓரம் கட்டிடுவோம். இப்போ வந்து கண்டென்ட்குள்ளே வருவோம். இப்போ சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் வந்து எப்ஜேவும் அதுக்கப்புறம் சபரிநாதனும் உள்ளே போனாங்க இல்லையா? உள்ளே போன உடனே இவங்க வந்து சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது லக்ஸுரியாக வந்து இருக்கணும், நம்ம என்ன சொன்னாலும் இவங்கெல்லாம் கேட்கணும்ல, அதுதானே பவரு, அதுதானே ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி காலையிலே பார்வதி அவர்களையும் வியானா அவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு வந்து வேலை வாங்குறாங்க. குறிப்பாக எந்த ட்ரெஸ் அங்கே எடுத்துகிட்டு போய் வைங்க, அங்கே இருக்கிறத இங்கே எடுத்துகிட்டு வாங்க, இங்கே இருக்கிறத எடுத்துகிட்டு போய் அங்கே வைங்க அப்படின்னு சொல்லி வியானாவை ஒரு ரெண்டு மூணு தடவை வேலை வாங்கிட்டாங்க காலையிலேருந்து எந்திரிச்சாப்ப இருந்து. ஏன்னா அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்க்கு வந்து க்ளீனிங்காக போயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் மற்ற எந்த கண்டஸ்டன்ட்டும் உள்ளர வர முடியாது அப்படிங்கிற காரணத்தால் இவங்களை கூப்பிட்டு வேலை வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜே பார்வதி அவர்களை வந்து நீங்கள் வாங்க, வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுங்கள், அந்த பொருளை எடுத்துகிட்டு வந்து இங்கே வைங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்ன உடனே விஜே பார்வதி வந்து முடியவே முடியாது, என்னெல்லாம் வரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படி சொல்கிறீங்க, சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் இருக்கவங்க வந்து சொன்னாக்கா நீங்கள் கேட்டு தானே ஆகணும், ஏன் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி எப்ஜே ஒரு பக்கம் வந்து கோவப்பட ஆரம்பிக்கிறார். ஆதிரையும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியையும் அதே போல் ஆதிரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியானா அவர்களையும் வெறுப்பேற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இந்த விதத்தில் எப்ஜே அவர்கள் வந்து விஜே பார்வதியை கூப்பிட்டு இந்த பொருளை எடுத்துகிட்டு போய் அங்கே வைக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே விஜே பார்வதி ஆஹா முடியவே முடியாது, என்னெல்லாம் வர முடியாது, காலையில் வந்து வெறும் வயிற்றுல என்னாலலாம் வந்து வேலை செய்ய முடியாது, நான் டீ குடிச்சிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து எப்ஜே வந்து ஆ no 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 tea எல்லாம் வந்து நீங்கள் குடிச்சிட்டுலாம் வரக்கூடாது, அது என்ன அஞ்சு நிமிஷம் வேலை, அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம் முடியாது, டீ போடுறதுக்கே லேட் ஆகும், நீங்கள் அதுக்குள்ளே வந்து வேலையை பாருங்கள் அப்படின்னு வந்து அவர் கரெக்டாக தான் வந்து சொல்கிறாப்புல. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்கள், அது வந்து என்னவாக இருந்தாலும் வேலை சரிங்களா, அந்த வேலையை வந்து என்னாலலாம் செஞ்சுட்டுலாம் இருக்க முடியாது, சாப்பிடாமலாம் வந்து என்னால் செய்ய முடியாது, நான் வந்து ஃபஸ்ட்டு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து எஃப்ஜே வந்து ஆ சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்க்கு வந்து நீங்கள் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, பவரை வந்து யூஸ் பண்ணாக்கா நீங்கள் வந்து கரெக்டாக வந்து இது பண்ணிக்க மாட்டேறீங்க, எதுவுமே சொல்ல மாட்டேறீங்க, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு பக்கம் வந்து கத்திட்டு இருக்காங்க. கனியும் வேற கூப்பிட்டாங்க. இதுக்கிடையில் ஆதிரை அவர்களுக்கும் வியானா அவர்களுக்கும் முன் விரோதம் போல. ஆனால் வியானா போயிட்டு நாமினேஷனில் கூட வந்து ஆதிரையோட பேரை தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதன் காரணமாக வச்சு செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு என்ன கான்ஃப்ளிக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிரை போன வாரம் கூட வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் தான் வந்து இருந்தாங்க. ஆனால் அவங்களாம் இந்த மாதிரி வந்து வாங்க இந்த வேலையை செய்யுங்க, இதை நீங்கள் இப்படி பண்ணி தான் ஆகணும், இப்படி நீங்கள் பண்ணாமல் போனீங்கன்னா டாஸ்க்கு வந்து கொடுப்போம், இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம்னு சொல்லி லாஸ்ட் வீக்கெல்லாம் அவங்க சொல்லவே கிடையாது. ஆனால் இந்த வாரம் செய்கிறாங்க. அதுவும் எஃப்ஜி அவர்களும் ஆதிரை அவர்களும், வேறு யாருக்கும் அந்த பிரச்சனை இல்லை, இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை. அதனால கூட்டு செய்ய சொல்கிறாங்க. வியானா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், நான் வந்து ரெஸ்ட் ரூம் போகணும் சரிங்களா, நல்லா பாருங்கள், விஜே பார்வதி வந்து நான் டீ குடிச்சிட்டு வந்தால் தான் வேலை செய்வேன்றாங்க. வியானா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ரெஸ்ட் ரூம் போகணும், ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துட்டு மொத்தமாக வந்து நான் ஒர்க் பண்ணுறேன், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு வந்து வியானா வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஆதிரை வந்து என்ன சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், பெரிய வேலையெல்லாம் இல்லைங்க, ஒரே ஒரு நிமிஷம் இங்கே பேசிகிட்டு இருக்கிற நேரம், வாக்குவாதம் பண்ணுற நேரம் நீங்கள் வந்திருந்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷத்தில் இந்த வேலை வந்து முடிஞ்சிட்டுக்கும் அப்படின்னு சொல்லி வியானா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க ஆதிரை. இந்த பக்கம் கேப்டன் வேற பாவம், அவங்க ஒரு பக்கம் வந்து பதறாங்க. ஏங்க இவங்க சொன்னால் நீங்கள் செய்யணுங்க, செஞ்சிருங்க செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. வியானா என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருங்கள், காலையிலேருந்து நான் நாலஞ்சு தடவை நான் போயிட்டு வந்துட்டேன், சின்ன சின்ன வேலைகள் வந்து சொல்கிறாங்க, நான் வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு நான் அதுக்குன்னு ரெடியாகி வரேன், அதுக்கப்புறம் இவங்க என்ன வேலைன்னா சொல்லிட்டோம், நான் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அதை செஞ்சு முடிச்சிடுறேன், சும்மா வந்து வாங்க இதை எடுத்து வைங்க, வாங்க அதை எடுத்து வைங்க அப்படிங்கிறது. நேத்திக்கு வந்து அந்த மேட்டை வந்து சபரநாதன் வந்து பார்த்திங்கன்னா காலில் மேலே தூக்கி போட்டு இதை க்ளீன் பண்ண சொல்லுங்கள், இதை சரியாக போட சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இவங்களே வேணுத்துக்குனே வந்து ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணி எங்களை வந்து வேலை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி வியானா வந்து சொல்கிறாங்க. உடனே எஃப்ஜி என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நாங்களும் அப்படி பண்ண கிடையாது, நாங்களும் சும்மா ஃபன்னாக தான் பண்ணிட்டு இருந்தோம், டேய் சபரி வாடாங்க அப்படின்னு சொல்லி சபரியை கூப்பிட்டாங்க. சபரி வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, டேய் நான் அது ஃபன்னாக தான்டா செஞ்சேன், நான் சும்மா வந்து மேட்டை காலில் தூக்கி போட்டு இது பாரா இப்போ இதை கூட வந்து கரெக்டாக போடுவாங்க, இதை கூட க்ளீன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன்டா, அவ்வளோதான்டா அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாப்புல, ஃபன்னாக சொன்னேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வியானா வந்து அது ஏற்றுக்கவே இல்லை. ஏன்னா நீங்கள் பண்ணால் சொல்கிறீங்களோ இல்லை சீரியஸாக சொல்கிறீங்களோ ஓகேவா, எனிஹவ் அஃபெக்ட் ஆகிறது நாங்கள் தான், நாங்கள் தான் அதை ஒர்க் பண்ண போகிறோம். சும்மா இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் சொல்லிவிட்டு எல்லாத்தையும் பண்ண வச்சுட்டு நாங்கள் ஃபன்னுக்காக தான் சொன்னோம், இந்த மீட்டரில் தான் சொன்னோம் அப்படின்லாம் வந்து சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி வியானா சொன்ன உடனே அதுக்கு கனியக்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை வியானா நீ தப்பாக புரிஞ்சுக்காத, இப்போ ஃபன்னாக வந்து ஜாலியாக சொல்கிறது வேறு, கோவமாக சண்டையில் சொல்கிறது வந்து வேறு, ஸோ அதனால் நீ தப்பாக எடுத்துக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கனியக்கா வந்து ஒரு முட்டு கொடுக்குறாங்க. அது எப்படி காமெடியாக சொன்னால் என்ன, கோமா சொன்னால் என்ன, வேலை செய்ய போகிறாங்க. இப்போது ஒரு வார்த்தை சொல்லி இப்போது டேய் அப்படின்னு சொல்லி திட்டுறதுக்கு டேய் அப்படின்னு சொல்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. இப்போ டேய் அப்படின்னு சொல்கிறது சும்மா ஃபன்னாக வந்து சொல்லுவோம். டேய் அப்படின்னு சொல்லும்போது கோவமாக சொல்லுவோம். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இது வந்து வார்த்தைகளில் மாறுபடும். ஓகே சரிங்களா? இப்போது இந்த வேலையை செஞ்சிடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் வேலையை செய்யணும்னு தான் அர்த்தம். டேய் வேலையை செய்டா அப்படின்னு சொல்கிறதுக்கு வேலையை செஞ்சிடுங்கன்னு தான் அர்த்தம். இவங்களுடைய வியானாவுடைய பிரச்சனையும் விஜய் பார்வதியோட பிரச்சனை என்னென்னா வேலை செய்கிறது தான் பிரச்சனை. ஓகேங்களா? அது நீங்கள் அம்புலா கேட்டால் என்ன இருக்குது, நீங்கள் கோவப்பட்டு கேட்டால் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வாக்குவாதத்தை வந்து வைக்கிறாங்க. பட் கனியக்கா வந்து அது ஃபன் தான், நீங்கள் வந்து வேறு மாதிரி எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பக்கம் வந்து விளக்கத்தை வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நீண்ட நேரமாக வந்து பார்த்திங்கன்னா கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. விஜய் பார்வதி வந்து கேட்ட ஒரு ரிக்வஸ்ட்டை வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க கேப்டன். எஃப்ஜேவை கூப்பிட்டு, எஃப்ஜே அவங்க டீ குடிச்சிட்டு கூட தான் வரட்டும், அவங்க பசியாக இருப்பாங்க, நைட்டு சாப்பிட்டாங்களா இல்லை கம்மியாக சாப்பிட்டாங்களா இல்லை அதிகமாக சாப்பிட்டாங்களா நமக்கு தெரியாது, டீ குடிச்சிட்டு அவங்க வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒர்க் பண்ணட்டும், எந்த விதமான தப்பும் கிடையாது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கனியாக்கா வந்து சொல்லிட்டாங்க. பட் எஃப்ஜே வந்து அந்த மாதிரி இல்லை, அக்கா அது எப்படிக்கா விட்டுற முடியும், அது எப்படிக்கா, அது ஒரு அஞ்சு நிமிஷம் வேலைக்கா, டீயே ஒன்றும் போட ஆரம்பிக்கலக்கா அப்படின்ற மாதிரி எஃப்ஜே சொல்கிறான். இதுக்கிடையில் பிரவீன் ராஜ் வேறு டீ போட்டு இருந்தார். இப்போ நீ டீ குடிச்சிட்டு தானே வரேன்னு சொன்ன, டீயே போடலவா அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் ராஜ் டீ போட்டு இருந்துக்கிற ஆளை வந்து கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டார். இப்போது வேலை செய்கிறவங்கள நீங்கள் கெடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி கனியக்கா சொல்கிறாங்க. ஆனால் எஃப்ஜே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து வேலை சொல்லணும் ஓகேங்களா, அவன் டீ போட வேண்டாம், வேறு ஏதாவது ஒரு வேலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வேறு ஒரு வேலையை வந்து கொடுத்து விட்டாப்புல. அப்போ டீயும் போடல, பார்வதி வந்து டீ குடித்தாதான் நான் உள்ளே வருவேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் எஃப்ஜே நீ டீ டீக்கு வெயிட் பண்ணுற நேரத்தில் இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எஃப்ஜே சொல்லிட்டு இருக்காரு. இந்த பக்கம் ஆதிரை ஒரு நிமிஷம் வேலை தான், நீ வந்து செஞ்சுட்டு போயிடுன்றாங்க. இல்லை இல்லை நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி வியானா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய கான்வர்சேஷன், ஒரு பெரிய பிரச்சனை வந்து பார்த்திங்க அப்படின்னா போயிட்டு இருந்தது. இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுனே தெரியல கனியக்காவுக்கு. ஆனால் அவங்க பேசுகிறாங்க, எல்லாமே ஓகே தான். இவங்க ஒரு பக்கம் டாஸ்க் கொடுக்குறாங்க, எல்லாமே சரிதான், என்ன எல்லாமே கேம் தான். பட் ஒரு சர்டைன் லிமிட் வந்து ஆதிரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பொங்கி என்னென்னமோ பேசுகிறேன், நான் நான் கொடுக்குறத நீங்கள் செஞ்சு தான் ஆகணும், அப்படி இப்படி நாங்கள் வந்து இந்த மாதிரி அந்த மாதிரின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் கடைசியாக எஃப்ஜே ஆதிரை இவங்கெல்லாம் வந்து டயர்டாகி உக்காந்துட்டாங்க. ஏ போங்கடாங்க டே, என்னடா டாஸ்க் இது, ஆ டாஸ்க்கு சொன்னாலே செய்ய மாட்டேறாங்க, சரி செய்யாத டாஸ்க்குக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாலே செய்ய மாட்டேங்கிறாங்க, நான் சொன்னாலும் கேப்டன் கே கேட்க மாட்டேறாங்க, கேப்டன் சொன்னாலும் கேட்க மாட்டேறாங்க, இதுக்கப்புறம் நாங்கள் என்ன தான் பண்ணுறது இந்த டாஸ்க்கை வச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்களே ஒரு மாதிரி கடுப்பாகி அதுக்கப்புறம் வெறுத்து போய் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் விஜய் பார்வதி அவர்கள் போய் க்ளீன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய பிரச்சனை வந்து நடந்திருக்கு. குப்பையை அள்ளி இதில் போடுங்க, பேக்கில் போடுங்க, அதை எடுத்துகிட்டு போய் டஸ்ட்பினில் போடுங்க அப்படிங்கிறலாம் வந்து சொல்லும்போது வந்து இல்லை இல்லை என்னால் அதெல்லாம் பண்ண முடியாது, க்ளீன் பண்ண சொல்லி கூப்பிட்டீங்களா க்ளீன் பண்ணுறேன், அதை எடுத்து நீங்கள் வந்து பையில் போடுங்க, அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் டஸ்ட்பினில் போடுங்கன்னெலாம் சொன்னாங்க, என்னால் செய்ய முடியாது. அண்ட் இவங்க வந்து ரொம்ப ஆட்டிடியூடாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த வேலைனாலும் செய்கிறாங்க அப்படிங்கிறத அந்த சண்டையிலே சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு வீக் நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரிசைன் பண்ணதுக்கான காரணமே இதுதான். இவங்களோட ஆட்டிடியூடே தப்பாக இருக்குது, இந்த ஆட்டிடியூடே ஒரு பிரச்சனையாக இருக்குது. அந்த ஆட்டிடியூடை நம்ம கேள்வி கேட்கும்போது நான் ஃபன்னாக தான் பண்ணேன், ஜாலிக்காக தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அப்படியே மழுப்பி விட்டுறாங்க. அந்த வேலையெல்லாம் வச்சுக்கூடாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விஜய் பார்வதி அவர்கள் வந்து செஞ்சு சொல்லிட்டு இருந்தாங்க. அண்டு இதுக்கிடையில் வந்து வியானா அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் ஒரு ஒற்றுமை வந்து வந்துருச்சு. அப்போ விஜய் பார்வதி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் அவங்க அப்படி தான், சபரி கூட அப்படி தான், சும்மா சிரிச்சுட்டே நம்மளை வந்து குத்துவான். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, வேலைன்னு வந்துட்டால் அதை நீங்கள் நாசுக்காக வாங்கினாலே வேலை தான், கோவப்பட்டு வாங்கினாலே அது வேலை தான், எப்படி பார்த்தாலும் நாங்கள் வேலை செஞ்சு தான் ஆகணும். ஸோ அதனால் நாங்கள் டீ குடிச்சிட்டு வரோம், நீ பாத்ரூம் போயிட்டு வா, அதுக்கப்புறம் நம்ம போகலாம், அவங்க என்ன வேணால் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஆகிறது சில விஷயங்கள் பண்ணாங்க. சில நேரங்களில் அது மொக்கையாக இருந்துச்சு, பட் பல நேரங்களில் கொஞ்சம் ரசிக்கும்படியாக இருந்துச்சு. என்ன காலையில் எழுந்தோடனே இதுக்கடா சண்டை பிடிச்சிட்டு இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துருந்துச்சு. ஓகே காய்ஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.